வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலையால் வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிப்பு. தமிழ் மக்களின் வாக்குகள் தமக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அவர்களுக்காக பணியாற்ற நாம் தயார், நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. முள்ளிவாய்க்கால் குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த வேண்டும், பிரித்தானிய தொழிற்கட்சி தலைவர் சுட்டிக்காட்டு. இந்திய வரலாற்றில் இல்லாத அளவில் பெரும்பான்மை பெற்று நரேந்திர மோடி ஆட்சி அமைப்பார், இந்தியா பர்ஸ்ட் குரூப் நிறுவனத்தின் CEO நம்பிக்கை. பப்புவா நியூ கினியா நிலச்சரிவில் பலியானோர் எண்ணிக்கை 300ஆக உயர்வு, உறங்கிக் கொண்டே பலர் உயிரை விட்ட பரிதாபம். விரிவான செய்திகள். நாட்டில் நீர்நிலைகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி களனி கங்கை, களுகங்கை, நில்வளா கங்கை, தெதுரு ஓயா மற்றும் அத்தனுகலு ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனையடுத்து தெதுரு ஓயா மற்றும் களு கங்கையை அண்மித்த தாழ்நிலப்பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் தேர்தல்களில் தமிழ், முஸ்லிம் மக்களின் வாக்குகள் கொள்ளையடிக்கப்படாதவாறு அறிவுபூர்வமான தீர்மானத்தினை மேற்கொள்ள வேண்டுமென பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். கட்சி உறுப்பினர்களுக்கு இடையில் இன்று 25ஆம் திகதி மட்டக்களப்பிலுள்ள தனியார் விடுதியொன்றில் நடைபெற்ற கலந்துரையாடலில் இதனை குறிப்பிட்டார். இதன்போது அனைத்து ஜனாதிபதி தேர்தலின் போதும் தமிழ் மக்களின் வாக்குகள் கொள்ளையடிக்கப்படுவதாக குறிப்பிட்ட நாமல் ராஜபக்ஷ, இம்முறை அவ்வாறு நடக்காமல் அறிவுபூர்வமான தீர்மானத்தை தமிழ் மக்கள் மேற்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார். தமிழ் மக்களின் வாக்குகள் தமக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அவர்களுக்காக பணியாற்ற தாம் தயாராக இருப்பதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். தமிழ் மக்களின் வாக்குகள் கிடைக்கப்பெறாத மஹிந்த ராஜபக்ஷ தான் தமிழர்களுக்காக தொடர்ந்தும் பணியாற்றியதாக அவர் மேலும் தெரிவித்தார். முள்ளிவாய்க்காலும் போரிலும் உயிரிழந்தவர்களை நினைவுகூருவதும் கடந்த கால மீறல்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என்பதை நினைவுறுத்தும் அடையாளங்களாக பார்க்கப்பட வேண்டும் என பிரித்தானிய தொழிற்கட்சி தலைவர் கியர் ஸ்ராமர் வலியுறுத்தியுள்ளார். பிரித்தானிய தமிழர் பேரவையினால் கடந்த 18ஆம் திகதியன்று லண்டன் ரபல்கர் சதுக்கத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே தொழிற்கட்சியின் தலைவர் கியர் ஸ்ராமர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் கூறியதாவது: இலங்கையில் இறுதிக்கட்டப் போரில் கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கானோரையும் அங்கு இடம்பெற்ற மிக மோசமான மனித உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டோரையும் நாம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தில் நினைவுகூறுகின்றோம். தமக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் வலியுடன் இன்னமும் வாழ்ந்துவரும் பாதிக்கப்பட்ட தரப்பினரையும் மீறல்களிலிருந்து தப்பிப்பிழைத்தோரையும் அவர்களது அன்புக்குரியவர்களையும் இவ்வேளையில் நினைவுகூறுகின்றேன்.
அதேவேளை முள்ளிவாய்க்காலும் போரிலும் உயிரிழந்தவர்களை நினைவுகூருவதும் கடந்தகால மீறல்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என்பதை நினைவுறுத்தும் அடையாளங்களாக பார்க்கப்பட வேண்டும். இத்தகையதோர் நாளில் தமிழ் மக்களுக்கான நிலையான சமாதானம், நல்லிணக்கம் மற்றும் நிலையான அரசியல் தீர்வு என்பவற்றை நோக்கி தொழிற்கட்சி தொடர்ந்து இயங்கும் என உறுதியளிக்கின்றேன் என தெரிவித்தார். இந்திய வரலாற்றில் இதுவரையில் இல்லாத அளவில் பெரும்பான்மை பெற்று பிரதமர் மோடி ஆட்சி அமைப்பார் என்று அமெரிக்காவின் இந்தியா பர்ஸ்ட் குரூப் நிறுவனத்தின் CEO Ron Somers நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் உள்ள இந்திய துணை தூதரகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட ரான் சோமர்ஸ் பேசியதாவது: இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. 140 கோடிக்கு மேல் மக்கள் தொகை கொண்ட நாட்டின் தேர்தல் நடைமுறை வியப்பை தருகிறது. உலகமே இந்தியாவின் தேர்தலை உற்று நோக்குகிறது. இந்த தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி இந்திய வரலாற்றில் இதுவரையில் இல்லாத அளவில் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பார் என்று நம்புகிறேன். 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதை இலக்காகக் கொண்டு பிரதமர் மோடி செயல்பட்டு வருகிறார். இதற்காக பல்வேறு சீர்திருத்தங்களை அவர் மேற்கொண்டு வருகிறார். இந்தியாவின் அடுத்த 23 ஆண்டு பயணத்தில் அமெரிக்காவுடனான உறவு முக்கிய பங்கு வகிக்கும். வர்த்தக முதலீடு, பொருளாதார ஒருங்கிணைவு, தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்புகள், கல்வி மற்றும் திறன் மேம்பாடு சார்ந்து இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது இந்தியாவின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமையும் என்றும் கூறினார். பப்புவா நியூ கினியா நாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 300 பேர் மண்ணில் புதைந்து உயிரிழந்தனர். உறங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் கிராம மக்கள் அனைவரும் மண்ணில் புதைந்த சோகம் நிகழ்ந்துள்ளது. தென்மேற்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள தீவு நாடு பப்புவா நியூ கினியா. இங்கு உள்ள எங்கா மாகாணம் காகலம் மலை கிராமத்தில் நேற்று கடும் நிலச்சரிவு ஏற்பட்டது. கிராம மக்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் பாறைகளும் மரங்களும் அடியோடு பெயர்ந்து கிராமத்தில் இருந்த குடியிருப்புகள் மீது விழுந்தன. முழு கிராமமும் மண்ணுக்குள் புதைந்தன. 1200க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்தன. நிலச்சரிவால் கிராமத்துக்கு செல்லும் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிலச்சரிவில் 300 பேர் மண்ணில் புதைந்து உயிரிழந்தனர். 1200க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்தன. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மக்கள் உணவு இல்லாமல் தவிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவில் தப்பித்தவர்கள் தனது குடும்பத்தினரை தேடி அலையும் சம்பவம் கண் கலங்க வைக்கிறது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.